வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான பிஸ்கெட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சிறு குழந்தைங்களுக்கு, ஒரு ஆறு மாத குழந்தைங்களுக்கு கூட இந்த ராகி நட்ஸ் பிஸ்கெட் கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ragi மாவு வந்து முக்கால் கப் எடுத்திருக்கேன். அதில் எடுத்ததுலேயே அரை கப் கோதுமை மாவு, மைதா மாவு வேணால் சேர்த்துக்க. ஏன்னா நம்ம இது ஹெல்த்தியாக செய்கிறதால கோதுமை மாவு மா மஸ்ட்டு. அடுத்தது பட்டர் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கால் கப் பட்டரு. வெல்லம் உங்கள் இனிப்புக்கு தேவை மாதிரி ஸ்வீட்டுக்கு தேவை மாதிரி எடுத்துக்கோங்க. அதோட nuts நல்லா பொடியாக நறுக்கின nuts ஒன்று ரெண்டாக தூள் பண்ணிக்கோங்க nuts. அதுக்கூட ஏலக்காய் பவுடர், அதோட எள். எள்ளுக்கு பதில் நீங்கள் ஜீரா போட்டாலும் நல்லாயிருக்கும், ஓமம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போது இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாங்க இந்த குக்கீஸ். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் எடுத்திருக்கேன். பிசைகிறத பொறுத்து நமக்கு பால் ஏற்றியும் குறைச்சலுமா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டருக்கு பதில் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி தேங்காய் எண்ணெய்க்கு பதில் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கட்டும். நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சதால் இது உங்களுக்கு வந்து நல்லா இதுவாகிருக்கு, மெல்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வெல்லம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். சர்க்கரை வேண்டாம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பெசரி கொடுத்துருங்க. நல்லா இது விஸ்க் இருந்தால் அதில் அடிச்சுக்கோங்க. என்கிட்ட இந்த விஸ்க்கு வந்து உடஞ்சிடுச்சு. நல்லா எல்லாம் இதோட கலந்து வர மாதிரி கொடுத்துக்கோங்க. அந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வெண்ணெயோட நல்லா இதாகும். நர நரன்னு இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தியாக பேஸ்ட்டாக இருக்கணும். இது பிஸ்னஸாகவும் செய்யலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக கேட்ட நிமிஷம் நீங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணுங்கள். உடனே நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிடலாம். பண்ணி எடுத்து வைக்க வேண்டாம். அவங்க ஆர்டர் போடும்போது நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பேஸ்ட்டாக வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்ச ragi மாவு, கேப்ப மாவு எடுத்துக்கிறேன். அப்படியே இந்த மாதிரி இதோட சேர்ந்து வர மாதிரி கலரி கொடுத்துருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அரை கப் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. அதோட ஆப்ப சோடா அரை ஸ்பூன் தேவைப்படும். ஆப்ப சோடானா பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம். நம்ம ஆப்பத்துக்கெலாம் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த சோடா அது அரை ஸ்பூன். அதையும் சேர்த்து எல்லாம் கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் நல்லாயிருக்கும். அப்புறம் எள் ஒரு ஸ்பூன், வறுக்காத எள்ளு தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா உங்களுக்கு எள்ளு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா அதில் தெரியும் போது நல்லாயிருக்கும். வெள்ளை எள்ளு இருந்தால் பெஸ்ட்டு. இப்போது nuts nuts உங்கள் விருப்பம்தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நட்ஸை சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவெல்லாம் கலந்து உங்களுக்கு வந்து ரெடியாக இருக்குது. இப்படி பிடிச்சா இப்படி பிடிக்க வரணும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசையலாம். பால் வேண்டான்னா நீங்கள் வந்து தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போது நம்ம கையில் எடுத்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பிசை பிசைகிற மாதிரி ஜென்டிலாக பிசைஞ்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக பெசரிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்தாச்சு. மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்படி தொட்டு பார்த்தா நம்ம கையில் ஒட்டக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடாயை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நான் கடாயில் தான் பண்ண போகிறேன். டென் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம எடுத்துருக்கிறத பொறுத்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நான் டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு மைதா மாவோ கோதுமை மாவோ இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயை நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். போன டைம் பிஸ்கெட் செய்யும்போது சொல்லியிருக்கேன், ஒரு கனமான கடாய் வச்சுக்கோங்க. உப்பு எதுவும் தேவையில்லை. மேலே ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஹோல் இருக்கும்போது இந்த மாதிரி போட்டு ஏதாவது போட்டு மூடி கவர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இல்லை மைதா மாவு போட்டு அதை மூடிடுங்க.
அப்போ வந்து அந்த ஹோல்ஸ்லேருந்து இது வ வெளியில் வராமல் இருக்கும், சீக்கிரமாக வெந்து முடியும். இப்போ இது இருக்கட்டும், அது ஃப்ரீ ஹீட் ஆகட்டும்னா நம்ம எடுத்து வச்ச மாவை இப்போ வந்து பிஸ்கெட் பண்ணிக்கலாம். இப்போது எடுத்து வச்ச மாவை நல்லா ஒரு முறை பெசரி கொடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு பால் சைஸ் எடுத்துகிட்டு உருட்டிடுங்க. கொஞ்சம் கனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்படியே பிஸ்கெட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஏதாவது மோல்டு வச்சு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. மிச்சமாக மறுபடியும் அதிலே வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து இதில் வச்சுக்கலாம். கொஞ்சம் எல்லாத்தையுமே நீங்கள் தள்ளி தள்ளி வைக்கிறது பெட்டர். கொஞ்சம் இப்படி எடுத்துக்கோங்க, லைட்டாக இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி தட்டிக்கோங்க. தட்டிட்டு அழகாக எடுத்து வச்சிடலாம். தள்ளி தள்ளி வைங்க. ஜஸ்ட்டு உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த ஈவனாக அது வந்துடும். இதே மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பண்ணிட்டேன். நம்ம வந்து ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த எடுத்துருக்க அந்த திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி வேகும். எப்படி நடுவில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழித்து திருப்பி பாருங்கள். பின்னாடி த பரட்டி பார்த்தீங்கன்னா வெந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் வந்திருக்கும். அந்த டைம் எடுத்துடலாம். இப்போ பேக் பண்ணுறதுக்கு வச்சாச்சு. டென் ஆர் டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ். நடுவில் எடுத்து பாருங்கள். ஃபைவ் அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். அருமையான nuts சேர்த்த nuts எள்ளு சேர்த்த அருமையான ராகி பிஸ்கெட் இருபத்தஞ்சி நிமிடத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். பிஸ்கெட்லாம் பாருங்கள், நல்லா மேல் எழும்பி வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மெதுவாக எடுத்து பிஸ்கெட் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா மேல் எழும்பி வந்திருக்கு. நீங்கள் அப்படியே திருப்பி லைட்டாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌன் கலர் உங்களுக்கு தெரியும், லைட் ப்ரௌனாக. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அது அப்படியே இருக்கட்டுங்க, அது ஆறட்டும் இந்த biscuits லாம். இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்கெட் செஞ்சு வச்சிடலாம்.
நல்லா தள்ளி தள்ளி இதே மாதிரி தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க பால் மாதிரி. அப்படி லைட்டாக உள்ளங்கையில் ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அந்த ஃப்ரீ ஹீட்டை ரொம்ப சிம் பண்ணி தான் நம்ம வைக்கணும். சிம்மில் தான் இது எல்லா biscuits உம் உங்களுக்கு வேகணும். இதில் நீங்கள் இம்ப்ரெஷன் கொடுக்கறதுனாலும் கொடுத்துக்கலாம். நான் சும்மா கத்தி வச்சு லைட்டாக உங்களுக்கு கோடு மாதிரி போட்டிருக்கேன். டிசைன்ஸ் வேணும்னா நம்ம ஏற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம் பேக் பண்ணுறது. சுமையோட சூப்பரான ragi பிஸ்கெட் ரெடி ஆகிடுது. இது பாருங்கள் பின்னாடி எப்படி வந்திருக்கு. இதுதான் உங்களுக்கு வெந்த பதம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக விருந்தாளிக்கு வந்தோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தாங்க ஆகும், ரெடி பண்ணிடலாம். பேசி டீ டைம்லேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிஸ்கெட்டும் கூட. உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக அது கிறிஸ்பியாக வந்துடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லீவ் நாளில் குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான பிஸ்கெட் கொடுத்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். nuts போட்டிருக்கோம், பட்டர் போட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.